திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கருமுகில் போல்மட் டாகிய அளகிகள் தேனிற் பாகொடு கனியமு தூறித் தேறிய மொழிமாதர் கலவிகள் நேரொப் பாகிகள் மதனிகள் காமக் குரோதிகள் கனதன பாரக் காரிகள் செயலோடே பொருகயல் வாளைத் தாவிய விழியினர் சூறைக் காரிகள் பொருளள வாசைப் பாடிகள் புவிமீதே பொதுவிகள் போகப் பாவிகள் வசமழி வேனுக்கோர் அருள் புரிவது தானெப் போதது புகல்வாயே. தருவடு தீர சூரர்கள் அவர்கிளை மாளத் தூள் எழ சமநிலை ஏறப் பாரொடு கொடி வீழ தனதன தான தானன எனஇசை பாடிப் பேய்பல தசைஉண வேல்விட் டேவிய தனிவீரா அரிதிரு மால்சக் ராயுத நவனிளையாள் முத்தார் நகை அழகுடையாள் மைப்பால் உமை அருள்பாலா அரவொடு பூளைத் தார்மதி அறுகொடு வேணிச் சூடிய அழகர்தென் மாதைக்கே உறை பெருமாளே.